Lottery Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது மாதிரி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ வந்து எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 9/11/2025க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வந்து எப்படி எடுக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம் Calculator method. ஓகேவா? ஓகே மேலே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட்டை நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு நம்ம ஒரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 067, ஓகேவா? 067 வச்சு நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 067 போட்டுக்கிறோம். இதில் எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர்னு பார்த்தீங்கன்னா 465 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 7 அப்படி இல்லாட்டி 1. ஓகேவா? 7 அல்லது 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 067 வச்சடியில் நமக்கு 7 அப்படி இல்லாட்டி 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் இருக்குது, பி போர்டில் பாஸ் இருக்குது. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 772 இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 772 எஸ்என் ஆப்ஷன் 465 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அப்படி இல்லாட்டி 9. ஓகேவா? 6 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 772 செடியில் நமக்கு 6 அப்படின்னா 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 919. 919 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 919 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 465 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அப்படி இல்லாட்டி 8, 6 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து 919 வச்சடியில் நமக்கு 6 அப்படி இல்லாட்டி 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 880 இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 880 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 465 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 அப்படி இல்லாட்டி 1, 0 அல்லது 1 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம 880 செடிகள் நமக்கு 0 அப்படி இல்லாட்டி 1ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்தால் எந்த போர்டில் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் 7ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து 9ஆம் நம்பர், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் 880க்கு நம்ம வந்து நேற்று ஒரு இன்னொரு சேனலை பற்றி நம்ம வந்து சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட் வின் டிப்ஸ் தமிழ்னு ஒரு சேனலை பற்றி நான் சொல்லியிருப்பேன், போஸ்ட் கூட போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 5 நாளில் நம்ம 4 நாள் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசியில் டேரெக்டாகவே போர்டு மாறாமல் சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசியில் பார்த்தீங்கன்னா 80 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொன்ன மாதிரி சூப்பராக ஒரு வின்னிங்ஸ் கொடுத்துருந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மெத்தட்ஸ் எடுக்கிறப்ப நம்ம என்னென்ன நம்பர்ஸ் வருதுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அதனால தான் நம்ம வந்து அந்த சேனலில் வந்து நம்ம வந்து கொடுத்த 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற நம்பர்ஸ் வந்துடும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர்ஸும் இந்த சேனலில் இந்த வீடியோவில் போட்டோமோ உங்களுக்கு கொலப்ரேஷன் வரும். அதனால தான் நம்ம அந்த சேனலை நான் வந்து கொடுத்துருந்தேன். ஓகே, ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் நம்ம வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தேன். எனக்கு தொடர்ந்து வின்னிங்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்கும். நீங்கள் விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வீக்லி சார்ட் வச்சு தான் நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி சரியான ரூட்டு கிடைக்கல டெய்லி சார்ட்டில், இது ஒரு ரூட்டு தான் கிடச்சிருக்கு. நாளை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கான வீக்லி சார்ட் எடுத்துக்கலாம். வீக்லி சார்ட் மட்டும் ஒரு 2 நாளாக மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். நேற்று ஏ போர்டுக்கு 5 8 கொடுத்து சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்தோம். ஆனால் 5 7 கொடுத்துருந்தோம் வீக்லி சார்ட்டில். ஆனால் 8ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. ஓகே, நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை வீக்லி சார்ட்டை வச்சு நம்ம அடுத்த நாள் ஆல் போர்டு எடுத்துக்கலாம். இதில் 935 வச்சு நம்ம அடுத்த நாள் ஆல் போர்டு நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 935 போட்டுக்கிறோம். இதில் மீண்டும் எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா 466 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் புள்ளிக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நம்ம வந்து நோட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 7 அப்படி இல்லாட்டி 9. ஓகேவா? 7 அப்படி இல்லாட்டி 9 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 935 வச்சு நமக்கு 7 அப்படி இல்லாட்டி 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 692ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பாதி நம்ம வந்து 692 எஸ்ஏஎன் ஆப்ஷன் 466 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 9. ஓகேவா? 1 அல்லது 9 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 692 வச்சு நமக்கு 1 9ன்னு கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 690ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 690 எஸ்ஏஎன் ஆப்ஷன் 466 போட்டு எடுக்கல. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படி இல்லாட்டி 7, 2 அப்படி இல்லாட்டி 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா அந்த 690 வச்சு அடிக்கல நமக்கு 2 அப்படி இல்லாட்டி 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. இதில் 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 239 இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து 239 எஸ்ஏஎன் ஆப்ஷன் 466 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 4. ஓகே, 7 அல்லது 4 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 239 வச்சு அடிக்கலாம் நமக்கு 7 அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த போர்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் வந்து கிடைச்ச நம்பர் 9 பாஸ் இருந்துச்சு. அடுத்து 9, அடுத்து 2. ஓகேவா? மெயினாக பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு அதிகபட்சமாக வரலாம், அப்படி இல்லாட்டி பி போர்டுக்கு வரலாம். ஓகேவா? உங்கள் கணிப்பில் ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு 7 4 வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? மேலே நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற நம்பர் வீக்லி சார்ட்டில் எடுத்த மெத்தட் 7 அப்படின்னா 4ங்க நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்தபடி ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 அப்படி இல்லாட்டி 1. ஓகேவா? 0 அப்படி இல்லாட்டி 1ங்க நம்பர்ஸை நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறோம். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல் போர்டு வந்து ட்ரை பண்ண இருந்தால் 0 அப்படி இல்லாட்டி 1, 0 அல்லது 1 தான் நம்ம வந்து கொடுக்குறோம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஓகே மேலே நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசிசியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 0 7 70 04 40 17 71 14 41 நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மல்லே, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கும் வந்தால் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துருக்கப்பல புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 84 28 06 69 04 இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் KL details send பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான். ஓகேவா? நீங்கள் வந்து நம்பர் வைக்கணுமா நம்பர் வச்சுங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஓகேவா? ஓகே மேடம், மீண்டும் மறக்காம சிறப்பான கசங்களை சந்திப்போம். ஓகேவா?